ஜெய் ஸ்ரீராம். இந்த வார்த்தையை நீங்கள் நிறைய தடவை கேட்டிருக்கீங்க, பெரிய எல்லா தொலைக்காட்சிகளிலும் கேட்டிருக்கீங்க. ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சியில் முதல் வார்த்தை இதுவாக இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல நேரம் நாகராஜ் அப்படிங்கிறது. அப்பா அம்மா வச்ச பேர் வந்து நாகராஜ் அப்படிங்கிற பேர். அப்பா வாத்தியார், அம்மா வாத்தியார். அதனால் அப்படியே படித்து டென்த்து வந்தப்போ டென்த்து எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். அப்போது பொள்ளாச்சி பக்கத்தில் புரவிபாளையம் அப்படின்னு ஒரு ஊர். மகான் ஸ்ரீ கோடி சுவாமிகள் அப்படிங்கிற மகா சித்தர் அங்கே இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டேட்டு மந்த்து ஞாபகம் இல்லை, தொண்ணூறு. ஏன்னா தொண்ணூறில் டென்த்து முடித்த அந்த சமயம், அநேகமாக மாதம் கூட மே மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் என்னுடைய தந்தை தாய் மூணு பேரும் போய் அந்த அரண்மனைக்குள்ளே போகிறோம். என்ன சார் இப்போ தான் சித்தர் நீங்கள் அரண்மனைங்கிறீங்க அப்படின்னா, அவர் அரண்மனையில் தான் இருந்தார். அவரை பற்றி நிறைய தகவல்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மகான் சித்தர் தனுஷ்கோடியில் தவம் செய்த மகான். அவர் வந்து தனுஷ்கோடியில் தவம் பண்ணார். அப்புறம் அவரை பற்றி நிறைய ஆய்வுகள் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி கடைசியில் அவர் வந்து இங்கே புரவிபாளையத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அவரை நேரடியாக போய் பார்க்குறேன். அந்த சம்பவத்தை அவங்க கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். பதினஞ்சு அது பதினஞ்சு பதினஞ்சு வயசு தான், பதினஞ்சு பதினாறு வயசு. அந்த பதினாறு வயசில் அப்பா அம்மா கூட அந்த கோயிலுக்கு போகிறோம். பஸ்ஸை விட்டு இறங்குறோம். புரவிபாளையம்ங்கிற ஊரில் இறங்குனா ஒரு மத்தியானம் ரெண்டரை மணி இருக்கும். பொள்ளாச்சியிலே சாப்பிட்டு போயாச்சு. அப்போ சாப்பிட்டுட்டு இறங்கினோடனே ஒரு டீ கடைக்காரரு எங்களை வணக்கம் சொல்கிறாரு. எங்கள் கூட பஸ்ஸில் வந்தவங்களில் ஒரு பத்து இருபது பேர் எங்களோட வர்றாங்க. அப்போ நாங்கள் அந்த டீ கடையில் போய் கேட்குறோம், கோயிலுக்கு எப்படி போகணுங்க அப்படின்னு. எலுமிச்சம்பழமும் ஊதுபத்தியும் சாக்லேட்டும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா வாங்கிக்கிறாரு. கூட போகிறோம். அம்மா என்ன பண்ணுறாங்க, குலோப் ஜாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாருக்கும் பிடிக்கும். அது வந்து செஞ்சு எடுத்து டப்பாவில் போட்டு கொண்டு வராங்க. மூணு பேரும் நடந்து போகிறோம். கொஞ்சம் தூரம் தான், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர். இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது அந்த இடம். அப்படி போகும்போது அந்த பசுமையோடு போகிறோம். நிறைய சினிமா படங்கள் எடுத்த ஒரு இடம்தான் அந்த இடம். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது படத்துக்கு மேலே எடுத்த அந்த வளாகம். அந்த காம்பவுண்டுக்குள்ளே அப்படி போகிறோம். போகும்போது உண்மையாக சொல்கிறாங்க, இப்போ தெரியுது பாசிட்டிவ் எனர்ஜினா என்னன்னு. அப்பயே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு.
போகிறோம். என்ன சொல்கிறது, வழி நடுக பக்தி மனம் கமலும், சுவாமியோட ஃபோட்டோஸு எல்லாமே இருக்குது. இப்போ போனால் அரண்மனை வளாகத்துக்குள்ளே போகிறோம். போனோடனே ஒரு பத்து இருபது பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கதவு திறக்கலை அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தது, இப்போ ப்ரௌன் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த அந்த கதவு வந்து அந்த கதவு வழியாக மாடிக்கு போகணும். போனால் நம்ம எப்படி இப்படி பார்த்துட்டு போகிறோம், எவ்வளோ பெரிய வளாகம் அப்படின்னு சொல்லி அங்கே போனோம். அப்படியே போகிறோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு இருபது பேர் வெயிட் பண்ணுறாங்க. கதவு திறப்பாங்க திறப்பாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, திறப்பாங்க திறப்பாங்க அப்படிலாம் பேசிக்கிறாங்க. அந்த சம்பவம் ஒரு நம்ம யாரோ ஒரு பெரிய மகானை பார்க்க போகிறோம் அப்படின்னு போகிறோம். ஒரு ம சரியாக மூணு மணி இருபது நிமிடம், இருபது இருபத்தஞ்சி நிமிடமாக இருக்கும். இது ஏன் ஞாபகம் இருக்குன்னா, அன்னைக்கு அங்கே உள்ள வாட்சில் நான் பார்த்த டைம். ஏன்னா பத்தாவது படிக்கிறதுனால நமக்கு டைம் பார்க்க தெரியும். அதனால் அதை பார்த்துட்டு இப்படி பார்க்குறோம், சாமியை பார்க்குறோம், வரிசையில் நிற்கிறோம். எங்களுக்கு முன்னாடி போனவங்களும் அப்படி அப்படியே போயிடுறாங்க. அப்புறம் பார்த்துட்டு அப்படியே வந்துடுறாங்க. சுவாமி அப்படி அழகாக கால் நீட்டி ஜம்முன்னு அப்படி மகாராஜா மாதிரி இருக்கார். மேலே கிரீடம் வச்சு பார்க்கறதுக்கு அப்படி பயங்கர பரவசமாக இருக்கார். நான் போய் பக்கத்தில் நிற்கிறேன். அப்பா சொல்கிறாங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம், தொட்டு கும்பிட்றோம். தொட்டு கும்பிட்டுட்டு திரும்புகிற ஒரு சரியான ஒரு பரவசமான சிரிப்பு, ஹஹஹஹஹா அப்படின்னு சொல்லி, அவர் மாதிரி சிரித்து காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சிரிப்பு. அந்த சிரிப்பு கேட்டோடதுலேருந்தே ஒரு அருமையான ஒரு வைப். தாத்தா பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்டார். எல்லாரும் அவர் செல்லமாக தாத்தான்னு கூப்பிடுவாங்க, அவரும் எல்லாத்தையும் தாத்தான்னு கூப்பிடுவார். அப்புறம் சரின்னு சொல்லி அந்த சித்தர்கிட்ட பேசும் வாய்ப்பு, கொஞ்சம் பயம் இருக்குது. அம்மா என்ன பண்ணுறாங்க, குலோப் ஜாம் எடுத்து ஊட்டி விடுறாங்க. அவர் சாப்பிட்றாரு, அதை துப்பிடுறாரு. அவரோட பிரசாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை துப்பிட்டாருன்னா அதைய பக்தர்கள் சாப்பிட்ருவாங்க. சாக்லேட்டும் அந்த மாதிரி. அம்மா சாப்பிட்டாங்க. அம்மா சொல்கிறாங்க, பையனுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன குரூப் எடுக்கலாம், ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி அப்படிங்கிறாங்க. தாத்தாக்கா எல்லாம் நல்ல காலம் நல்ல காலம் அப்படின்னாரு. அது என்ன நல்ல உலகம் பூரா உலகம் பூரான்னாரு. நமக்கு புரியல. சரி ஓகே அப்படின்ட்டு இப்படி சுற்றி வர்றோம். சுற்றி வந்து திருப்பியும் மடியில் இருக்கிறோம். ஒரு ஆப்பிள் எடுத்து கொடுத்தாரு. கொடுத்து வாங்கிட்டு உத்தரவு சாமியம் வாக்கார் அப்படின்ட்டார். உடனே கீழே உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அம்மா அதை எடுத்து இந்த இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விடுறாங்க. ஒரு சின்ன சின்ன குப்பையெல்லாம் இருந்தாலும் எடுத்து இதில் போடுறாங்க. அப்பா நின்று இப்படி சாமி கும்பிட்டுட்ருக்காரு. அப்பாவை ஒரு சவுண்டு விட்டார் பாருங்க, கட்டிலில் போய் படு அப்படின்னு சொன்ன. அவரோட கட்டில் ஒன்று இருக்குது உள்ள சின்ன ரூம், அந்த ரூமுக்குள்ளே போய் கட்டில் ஒன்று இருக்குது. அப்பா ஒரு பயங்கரமான சவுண்டு, கட்டிலில் போய் படு அப்படின்னாரு. உடனே இவர் போய், இவருக்கு தெரியல என்ன பண்ணுறது, உடனே போய் கட்டிலில் படுனார். இவர் என்ன பண்ணுறாரு, படுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு வர்றாரு, திரும்ப போய் பாடு அப்படின்ட்டார். அப்புறம் அவர் படுத்தவர் படுத்துட்டார், பேசாமல் போய் படுத்துட்டார். அது என்ன ட்ரீட்மெண்ட்டு என்ன ஏது யாருக்கும் தெரியாது. அப்பாவுக்கு சில தொந்தரவுகள் இருந்தது உடல் ரீதியாக. அப்போது அதெல்லாம் சரியாக போச்சுங்கிற மாதிரி அதுக்கப்புறம் அப்பா சொன்னது. ஆனால் வந்து உண்மை என்னன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அப்புறம் வாழ்க்கையில் அதிசயமான ஒரு உண்மை, நடந்த உண்மை, அனுபவமாக பார்த்த உண்மை. தலையில் கை வச்சு, நான் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன், அப்படி தலையில் ஒரு வைப் அருமையாக ஒரு ஆசீர்வாதம் பண்ணார். அப்படி மேலே பார்க்குறேன், இப்போவும் சொல்கிறேன், அந்த கண் அப்படி அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு பார்வை பார்த்தார். அந்த தீட்சண்ய பார்வை கிடைச்சதுலேருந்து எல்லாம் நல்ல காலம் அப்படிங்கிற விஷயம் மாற ஆரம்பிக்குது. அப்புறம் சாக்லேட் ஒன்று ஊட்டி விடுறோம், அதுலேருந்து துப்புறாரு, அதை எடுத்து சாப்பிட்றோம். அப்புறம் அப்படி கொஞ்சம் டைம் ஆனோடனே வர சொல் அப்படின்னே அப்பா எந்திரிச்சு வந்துடுறாங்க. அப்புறம் உடனே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்புறம் திரும்ப நான் காலை தொட்டு கும்பிட்றேன். நல்ல காலம் நல்ல காலம் போ அப்படின்னார். இந்த நல்ல காலம்ங்கிறது தான் நல்ல நேரமாக மாறுச்சு. காலம்னா நேரம். அந்த நல்ல நேரம் நாகராஜா மாறுச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் டென்த்து முடித்தோம், சென்னையில் போய் டிகிரி முடித்தோம். அப்புறம் சென்னையிலேருந்து அப்படியே கொஞ்சம் ஜோதிட அறிவு கிடைத்தாலும் ஞானம் கொடுத்தது புரவிபாளையம் கோடி சுவாமிகள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்தோம். எல்லாமே சுவாமி சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்தது. அப்போது சில நாட்கள் அப்படியே போக போக அப்புறம் அப்படி அந்த சுவாமியோட அருளால் ஜோதிட குருமார்கள் நிறைய பேர் கிடைச்சாங்க. அதில் ஜோதிடம் படிக்க முடிஞ்சது. அது படித்ததுக்கப்புறம் அறுபத்தி மூணு குருநாதரில் ஒரு அறுபது பேரில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா சொல்ல முடியும். அதில் மூணு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அந்த மூணு பேர் எப்படின்னு கேட்டால், ஒருத்தருக்கு கை கால் சரியாக வராது, பேரலைஸ் அட்டாக்கு. ஆனால் அவர் வந்து வெல் டு டூ, எதில்? நாலேஜில், அஸ்ட்ராலஜி நாலேஜ் பாஸ். அடுத்தது இன்னொருத்தர் எழுத படிக்கவே தெரியாது, டைம் பார்க்கவே தெரியாது, வானத்தை பார்த்து டைம் சொல்லுவார் அவர். அவர்கிட்ட நாலேஜ் கிடைச்சது திருநெல்வேலியில். அதுக்கப்புறம் திருப்பி கேட்டால் சொல்லாத ஒரு ஜோசியர். அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், ஏழாம் அதிபதினு சொன்னால் அவர் அதுக்கப்புறம் திருப்பி ஏழா அப்படின்னம்னா திருப்பி சொல்ல மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் பேர் வழி அவர்கிட்டலாம் படித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது அருள்மிகு ராகவேந்திரர் என்னுடைய அருள் பூரணமாக மந்திராலயம் போகக்கூடிய பாக்கியம். கிட்டத்தட்ட எத்தனை தடவை போயிருக்கோன்னே தெரில. அவ்வளோ சுவாமி சாமிக்கு இந்த அடியன் மேலே ஒரு அனுகிரகம். அதனால என்னாச்சு, நவபிருந்தாவனம் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது தடவைக்கு மேலே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதில் வந்த ஒருத்தர் தான் இந்த நவபிருந்தாவனத்தை அடையாளம் காமிச்ச ஏஎம் ராஜகோபால் ஐயா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம். அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் எவ்வளோ நான் பார்க்கும்போது அவர் ரொம்ப பெரியவர். அவர் என்ன பண்ணார், ஒரு ஜோதிடர்னு நான் சொன்னோடனே எனக்கு அந்த பொன்னாடையெல்லாம் போத்தி நல்லா வருவ போ அப்படின்னார். அந்த மகானும் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் எழுத்து வடிவில் கொடுத்ததை நீ ஒளி வடிவில் தருவாய். புரியல. ஆனால் நான் எழுதுனதை நீ வந்து வாயால் சொல்லுவேன்னார். சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம்தான் காலம் மாறுது, திருமணம், அதுக்கப்புறம் குழந்தைங்க, அப்புறம் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி, உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில் நான் போய் கேட்டது ராசி பலன்கள் சொல்கிறதுக்காக. ஆனால் கடவுள் எனக்கு கொடுத்தது இரண்டாயிரம் கோயில்களை பற்றி, கோவிலோட பூர்வீகம் எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம். அப்போ நான் டைரக்டர்கிட்ட சண்டை போட்டேன், எனக்கு ராசி பலன் கொடுங்க. ஆனால் இப்போ அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்கிறேன். என்ன காரணம்னா, ஒரு சுவாமியை பற்றி பேசுறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், நாராயணா அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இரண்டாயிரம் கோவில்கள், அந்த கோவில் எப்படி உருவாச்சு, அந்த கோவில் எப்படி குடமுழுக்காச்சு, அந்த கோவில் எப்படி அனுகிரகங்கள், இதில் என்ன நடந்தது தெரியுமா? இந்த முட்டாளுக்கு அப்போ புரியல. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரம் கோயில்களுக்கு முன்னாடி இருந்த பூக்கடைக்காரங்க, அந்த டீ கடைக்காரங்க, அந்த பாதுகாப்புக்காரங்க, எத்தனையோ பேர் நான் சொல்லி அந்த கோயிலுக்கு போகும்போது பாரம்பரிய கோயில்கள், சுருக்கமாக சொல்லப்போனால் இருதய பாலேஸ்வரர் ஒரே நாளில், ஏன்னா அப்போல்லாம் யூடியூப் இவ்வளோ டெவலப் கிடையாது, அந்த மாதிரி கோயில்களுக்கு நிறைய பேர் போயிட்டு வந்து என்கிட்ட திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சேனலுக்கும் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில், நான் சில சமயம் அந்த கோயிலுக்கு போகும்போது, சாமி நீ இது நல்லா இருக்கும் சாமி, இந்த கடன் கட்டினதே உங்களால் தான் அப்படிம்பாங்க. நான் என்னங்க கட்டினேன், ஆட்கள் நிறைய வந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஒருத்தர் பசுமாட்டில் வர்ற பால் கறந்து, திருநெல்வேலியில் ஒரு கோயில், அந்த கோயிலில் அந்த கோயிலில் வர்ற பசுமாட்டு பால் கறந்து தான் அவர் பிழப்பே நடத்திட்டு இருந்தார். அதில் கோயில் அர்ச்சகராக இருந்தார். நம்ம அந்த கோயிலை எடுத்து இந்த மாதிரி இந்த கோயிலோட சூட்சமங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை போய் பார்க்குறோம். அந்த ஐயர் சொல்கிறார், ரொம்ப சிறப்பாக இருக்கேன், கோசாலை அமைச்சிட்டேங்கிறார், நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அன்னைக்கு புரவிபாளையம் சுவாமிகள், ராகவேந்திர சுவாமிகள், அப்புறம் திருவண்ணாமலை நிறைய கிரிவலம் போகக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாம் போன முடிச்சோடனே ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு அந்த வைப் கிடைக்குது. அப்புறம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த தொலைக்காட்சியில் அந்த கோவில்கள் பற்றி பேசக்கூடிய பாக்கியம். அடுத்தது அதிலிருந்து இன்னொரு தொலைக்காட்சியில் நேரலை, அவ்வளோ அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய கணக்கு, லட்சக்கணக்கான கஸ்டமர்ஸோட இன்ட்ராக்ஷன், அதில் வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு நிறைய வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் உலகத் தொலை தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி அது வரைக்கும் ராசி பலன்கள் சொல்லிட்டு இருந்த அந்த டிவியில் நம்மளுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய அற்புதமான வாய்ப்புகள் கிடைச்சது. எல்லாத்துக்கும் காரணம் நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, நல்ல கஸ்டமர்ஸ், நல்ல வியூவர்ஸ். சொன்னா பலிக்கும், தொட்டால் மணக்கும், தொட்டது துலங்கும். அதுக்கப்புறம் நிறைய தடவை புரவிபாளைய சாமிகளை பார்க்கும்போது அங்கே சொன்ன வசனம் தான் இது. தொட்டால் மணக்கும், தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், சொன்னது பலிக்கும் சிவா அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்போ தான் விஷயங்கள் புரியுது. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வரும்போது நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அது மூலியமாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இந்த உலகம் பூராம் அப்படின்னது எல்லா நாடுகளுக்கும் போகக்கூடிய வாய்ப்பும், என்னுடைய நிகழ்ச்சி உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பும், இன்றைக்கி உங்கள் முன்னாடி குருஜி நல்ல நேரம் நாகராஜ் அப்படின்னு நிற்கக்கூடிய, அது நல்ல காலம் நாகராஜன் அவர் வச்சிருக்கணும், அது இயற்கைக்கு நல்ல நேரம் நாகராஜ் அப்படின்னு கொண்டு வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு குருஜி மக்கள் கொடுத்த பட்டம், நாகராஜ் அப்பா அம்மா கொடுத்த பேர். அதுக்கு சில ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க, அது சூழ்நிலை வரும்போது நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி என்னுடைய பயணம் இன்று வரை ஜோதிடத்துறையிலும் ஆன்மீகத்துறையிலும் என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ளே வரும்போது அன்னதானம் நல்லது எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இனி விரைவில் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி தினசரி லைவ் எப்படியாவது ஒரு நல்ல ஆலயம் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு அருமையான கோயில். இது வரைக்கும் எங்கேயும் இல்லை, அது உத்தரவாயிருக்கு. அது கண்டிப்பாக ஒரு இடமும் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக அது நல்லபடியாக செயல்படுறதுக்கு எல்லாம் வல்ல கோடி சுவாமிகள், கண்ணுக்கு தெரிந்த சித்தர்கள், கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள், எனக்கு இதுவரை சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் தொட்டு, தாய் தந்தையின் பாதம் தொட்டு இந்த வாழ்க்கை திரு குருஜி நல்ல நேரம் நாகராஜ் என்ற பெயர் நாமத்தோடு இது வரைக்கும் உங்களோட கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் ட்ராவல் பண்ணதில் நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன நல்ல நேரம் நாகராஜ்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது இப்படி அமைஞ்சதுதான். இது புரவிபாளையம் சாமிகளினுடைய கட்டளைப்படி தானாக வந்த பேர், நானாக வச்சுக்கிட்டது கிடையாது, அதுவாக வந்த பேர். அதனால் இது அப்படி ஒரு ஜோதிடத்துறையில் இது அமைஞ்சுக்கிட்டது ஒரு பேர். அந்த புரவிபாளையம் சாமிகள் என்னைக்கும் இருக்காங்க. அதே மாதிரி கணக்கம்பட்டி சுவாமிகளை ஒரு தடவை நான் பார்த்துருக்கேன். அந்த மகா சித்தரை ஒரு தடவை கணக்கம்பட்டி சித்தரை போய் பார்த்தேன். இங்கே வா அப்படின்னார், உக்கார் அப்படின்னார்.
உட்காந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இந்த பக்கம் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போடனார். கல் இவ்வளோ தான் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டோம். அப்புறம் அவரையும் நேரடியாக தரிசனம் பண்ணும்போது கணக்கம்பட்டி சித்தர் அவரும் வந்து இங்க வா அப்படின்னு சொல்லி போய் பக்கத்தில் நின்னேன். அவர் கூட கொஞ்சம் பயம், புரவிபாளையம் சாமிகிட்ட இருக்கும்போது பயம் இல்லை, நம்ம தாத்தாங்கிற ஒரு இது இருந்தது. இவர்கிட்ட கொஞ்சம் பயம், ஏன்னா அவர் திட்டுவாராமா அப்படின்னு நான் பக்கத்தில் போனேன். கார் வாங்கலையா, காரு அப்படின்னாரு. நீ வாங்கலை, கார் வாங்கு அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லி ஒரு வாரத்திலே கார் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து அவர் ஒரு கார் நான் வாங்கலை, அதுவாக வந்தது. ஒரு பெண்மணிக்கு வந்து இருபது வருஷமாக இருந்த ஒரு சொத்து பிரச்சனையை இதை பண்ணுங்க சரியாயிரும்னு சொல்லி அது சரியாகி அவங்க வந்து என்னப்பா வேணும்னு கேட்டாங்க. நான் ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் நினச்சேன், கண்ணுக்குட்டி ஏதாவது வாங்கி கொடுங்க, மாடு கீடு வாங்கி கொடுங்கன்னு. அப்புறம் அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசி எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க. அதான் முதல் என்னுடைய car, T N nought seven Q seven five seven eight Maruti Zen. அது அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அந்த நல்ல உள்ளம் கடைசி வரைக்கும் நல்ல ஆசீர்வாதத்தோட. அதில் என்ன பெரிய பியூட்டின்னா, ரெண்டு பேருமே தாத்தாவை முதல்லயே பார்த்துருக்காங்க. அதுதான் அதில் பியூட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ சுருக்கமாக சொல்லப்போனால், இந்த பெயரும் இந்த பிரபஞ்சம் கொடுத்தது, இந்த பேராற்றலும் பிரபஞ்சத்தில் இருந்த எனது குருவாக நேரில் சந்தித்த என்னுடைய புரவிபாளையம் கோடி சுவாமிகளின் அருளால் இது நல்லபடியாக இருந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இன்னும் நிறைய வீடியோஸில் உங்கள்கிட்ட நிறைய முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.